அண்ணா வணக்கங்க. மேலே ஒரு பிரிஷா போட்டிருக்கேன் பாருங்கள். விடிஐ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். முப்பத்தி எட்டு கம்பெனி சர்வீஸு, கம்பெனியில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்ட்டி வந்து ஒன்பது பதினஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ஒம்பது இல்லை ஒம்பதை உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் எடுத்து தரேன். வண்டி அருமையாக இருக்கும். வண்டி வந்து நாமக்கல் சரௌண்டிங்கில் பார்க்கலாம். அண்ணா வணக்கங்க. மேலே ஒரு பிரிஷா போட்டிருக்கேன் பாருங்கள். விடிஐ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். முப்பத்தி எட்டு கம்பெனி சர்வீஸு, கம்பெனியில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்ட்டி வந்து ஒன்பது பதினஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ஒம்பது இல்லை ஒம்பதை உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் எடுத்து தரேன். வண்டி அருமையாக இருக்கும். வண்டி வந்து நாமக்கல் சரௌண்டிங்கில் பார்க்கலாம்.